ஹாய் கைஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to Shihaf life. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு ஆஃப்டர்நூன் விளாக் தான். மதியம் என்ன சாப்பாடு செய்கிறோம் அதை பற்றி பார்க்கலாம். வானத்தை போய் பார்த்தா செம வெயில் அடிச்சிருந்துச்சு. சரி அதை ஒரு கிளிப் எடுப்போம்னு சொல்லி எடுத்தேன். நல்லா சூப்பராக காற்று அடிச்சுட்டு இருந்துச்சு. அப்படியே வந்தால் நம்ம வந்து சாப்பாடு ரைஸ் வந்து நான் வந்து வச்சுருந்தேன் அடுப்பில். அது நல்லா வந்து கொதிச்சுட்டு இருந்துச்சு. இப்போ வந்து ஆனத்துக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சுருந்தேன். முருங்கைக்காய் போட்டு வாழைக்காய் போட்டு தான் இப்போ வந்து ஆனம் செய்ய போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்புறம் தேங்காவும் அரைச்சி வச்சுட்டேன். நான் எப்போதுமே செய்கிறது மாதிரி தேங்காய் எல்லாமே ரெடி பண்ணிட்டு தான் பர்ஃபெக்டாக போய் செய்வேன். அதேமாதிரி ரெடி பண்ணி வச்சாச்சு. நம்ம வீட்டில் காய்ச்ச கொய்யாக்காய், அதுக்கப்புறம் கருவேப்பிலை எல்லாமே பிச்சு எடுத்தாச்சு. அப்புறம் வெசல் வாசனுக்கு நிறைய பாத்திரம் கிடந்துச்சு, அதுவும் இருக்குது ஒரு பக்கம். இப்போ வந்து சோறு வெந்துருச்சு. இப்போ அதை வடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆனத்துக்கு தேவையானதை வந்து நம்ம ரெடி பண்ணலாம். இப்போ ஆனம் வந்து ரெடி ஆகிறதுக்கு ஒரு கடாய் வச்சு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றி ஆயில் ஹீட் ஆன பிறகு நம்ம வந்து ஆனியன் போட்டுக்கலாம். ஆனியன் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. Shihaf Life ரொம்ப நாளாவது வீடியோ போட்டு, சரி இதுக்கப்புறம் கொஞ்சம் ரெகுலராக வீடியோ போடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆர்வம் வந்திருக்கு. நீங்களும் வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் வந்து ஆர்வமாக வீடியோ போடுறதுக்கு நானும் ட்ரை பண்ணுறேன். இப்போ வந்து ஆனியன் நல்லா வதங்கிட்டுருக்கு பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா வந்து சூப்பராக வந்து வதங்கிட்டுருக்கு. இப்போ வதங்கின பிறகு நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி போட்டு நல்லா அதையும் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துப்போம். அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு நானும் வச்சுருந்தேன். நம்மளுக்கு தேவையான அளவுக்கு வந்து மிளகா போட்டுக்கலாம். ரெண்டு ரெண்டு ஸ்பூன் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். மிளகுத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன், அப்புறம் சீரகம் ரெண்டு ஸ்பூனு. இப்போ வீட்டில் அரைச்ச மசாலா வந்து அம்மா அரைச்ச மசாலா வந்து இது வந்து கொத்தமல்லி தூள், அதை வந்து ஃபுல்லாக ரெண்டு ஸ்பூன் நல்லா பெருசாகவே போட்டுக்கலாம். அப்புறம் அந்த ஆயிலில் வந்து ஃப்ரை ஆகிறதுக்கு கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி உப்பு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் முருங்கைக்காய் வந்து அதுலேயே நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நம்ம முருங்கைக்காய் போட்டு செய்கிறோங்க. முருங்கைக்காய் நிறைய ஆட் பண்ணால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கிட்டேன்.
இது வந்து நம்ம சோறு ரைஸ்க்கும் சாப்பிட்லாம், அதுக்கப்புறம் நம்ம தோசைக்கு சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். திருப்பி அதே ஜார் அளவுக்கு நான் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ லிட் கவர் பண்ணி நல்லா மூடி வச்சிட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் அம்மா வந்து எனக்கு மாம்பழம் வாங்கிட்டு வந்தாங்க, அதையும் இருக்குது. பாருங்கள், ஆனால் நல்லா சூப்பராக கொதிச்சு வந்துருச்சு. பாருங்கள், முருங்கைக்காய்லாம் ஃபுல்லாக ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டோம்னா நான் சூப்பராக மசாலா ஏறி முருங்கைக்காய் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சில பேர் இஞ்சி பூண்டுலாம் போட மாட்டாங்க, ஆனால் இஞ்சி பூண்டு போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நானும் நைட்டு நம்ம தோசைக்கு சாப்பிட்டா வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் சொல்லுங்கள். பாருங்கள், செம்மையாக ஃபுல்லாக வெந்துருச்சு. அதுக்கப்புறம் அம்மா வாங்கிட்டு வந்த மாம்பழமும் கட் பண்ணி வச்சாச்சு. ஒரு தட்டில் சாப்பாடு வச்சு முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு வச்சு அதுக்கப்புறம் மாம்பழம் வச்சு ரெடி ஆயிடுச்சு. எனக்கும் பசி வந்துடுச்சு, போய் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். நீங்களும் வந்து இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Shihaf Life வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.